நான் பேச அது ஏதோ ஒரு மாதிரியா நான் பேசுறது ஒரு மாதிரி, அது கேட்கறது ஒரு மாதிரி அப்படி போகுது. அதனால தான் கட் பண்ணிட்டு வந்தேன். அனைவரும் வாருங்கள் லைவுக்கு. Welcome to Thangamagal channel. தங்கச்சி காலை வணக்கம். இதோ வந்துட்டு. Hi, good morning Kamalakannan. இப்போவும் இந்த அண்ணன் தான் முதல் லைக். ஒரே தண்ணி குடிச்சு வந்துடுறேன். டிபி அண்ணா, நான் தான் கண்டிப்பாக வாங்கி தரேன். ஐயோ நான் விக்க ஐயோ என்ன விக்கல், நான் தான் நினைச்சேன் உங்களை. அப்படியா கமலக்கண்ணன்? ரெண்டாவது லைக். சரி முத்துசாமி சார். தங்கமகள் சேனலுக்கு என்ன வாங்கி தருவீங்க முத்துசாமி? உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். ஓகே, நீங்கள் வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும். முத்துசாமி, தங்கமகள் சேனலுக்காக என்ன வாங்கி தர போறீங்க? நண்பர்களுக்கு நல்ல செலவு பண்ணுவேன் டிபி அண்ணா.
எல்லோருக்கும் பிரியாணி தான் தங்கச்சி. அப்படியா? உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள். நீங்கள் என்ன வீடியோ பார்த்தா லைக் போட மாட்டீங்களா தமிழ் செல்வனா? பிரியாணி வீடியோவை பார்த்துட்டு லைக் போட்டீங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்களா இல்லையானே தெரியல. Hi dear, good morning. செம்மையாக இருக்கீங்க Subramani, thank you. Black beauty நன்றிம்மா. லைக் போடுங்க, லைக் போடுங்க. நம்ம சேனலை புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். You and me can not do that. Aadhi Ayyappan, ஏதோ தத்தா புத்தான்னு இங்கிலீஷு கூட படிச்சிருவேன். ஆனால் வந்து இந்த ஒரிஜினல் இங்கிலீஷ் எல்லாம் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து மீனிங்ஸ் கண்டுபிடிக்க தெரியாது. கண்டிப்பாக நான் லைக் போடுவேன் தங்கச்சி. ஹலோ பேபி, ஹாய், வாங்க அன்பர்களே, வணக்கம். அவங்க நமக்கு உடன்பிறப்பு டிபி என்ன, அவங்களுக்கு நம்ம மனம் கோணாமல் செய்யணும். எங்கே அதுக்குள்ளே முத் மூர்த்தி சார் போயிட்டாரு. தெளிவாக சொல்லிட்டு தானே போனேன், போகாதீங்க இருங்க வரேன்னு. அதான் என்ன வேணும்னு கேட்டேன். எனக்கு ஒன்றும் வேண்டாம் முத்துசாமி, நல்லா தான் போதும். நான் ரொம்ப பெருந்தன்மையான ஆள். வேல் சக்திவேல் ஹாய். ஸ்ரீ நாராயணா ஹாய். அவருக்கு ஏதோ வேலை போல. அதான் அதான். லவ் கவி கீர்த்தி ஹாய்மா. ஓய் அறிவு செல்லக்குட்டி சொல்லுங்கோ.
தங்கச்சி உங்கள் எல்லா வீடியோலையும் நானும் கண்டிப்பாக லைக் பண்ணிடுவேன். இது உண்மை தங்கச்சி, ப்ளீஸ் நம்புங்க. வீடியோஸை பிரியாணி வீடியோ பார்த்தீங்களா? லைக் போட்டிங்களா? Kumar love. Hi Revathi sister, வாங்க. எனக்கும் டைம் ஆகி விட்டது. ப்ரைவேட் ஷாட் உண்டா? வணக்கம் மேடம், வணக்கம். Love you D, love you Kani Kani. வணக்கம் அக்கா, I am Andhra from Jagan. வாங்க வாங்க, வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கிஷோர் ஹாய். இங்கிலீஷ் படிக்க தெரியாதுன்னு சொன்னீங்க, நல்லா தான் படிக்கிறீங்க. நானா? பரவாயில்லை, இப்போ என்னோட தங்கச்சி இங்கிலீஷ் படித்து விட்டார்கள், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி நானும் இங்கிலீஷ் கமெண்ட் போடுறேன். Love you ma'am. Tea சாப்பிட்டீங்களா மேம்? மார்னிங் என்ன டிஃபன் மேடம்? இன்னைக்கு தோசை மேம். லைக் போட்டேன். Thank you thank you Karthikarajan. சாப்பிட்டியாம்மா? முகமது அன்சரி சாப்பிட்டாச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு இவங்கள மாதிரி யாரும் அழகாக சொல்ல முடியாது சார்.
யார் மூர்த்தி சாரா? ஆமாம், கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் முத்து முத்துசாமி. என்னாச்சு தலைவலியா ரேவதி தங்கம்? இல்லை. ஹாய்மா சின்னமணி, how are you? ஆமாங்க சார், கங்க்ராச்சுலேஷன்ஸ். எனக்கு சொல்லி கொடுத்தது மூர்த்தி சார் தான். கங்க்ராச்சுலேஷன்ஸ். உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே. ஆமாங்க சார், அவங்கள பார்த்தாலே எனக்கு சிரிப்பு பயங்கரமாக வரும் சார். ஏன், என்ன காரணம்? நான் என்ன பண்ணேன்? ஏன் சார் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி. ஏன் சார் அவங்க என்ன பைத்தியமா சார் அவங்கள பார்த்து சிரிக்கிறதுக்கு? ரேவதி அவர்களே இனிய காலை வணக்கம். வாங்க வாங்க முருகன், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you. அவங்க அவங்க பேஸ் அப்படி இருக்கும் சார். அம்மணி வாக்கிங் பயங்கரமாக போகிறீங்க போலையே, தினம் தினம் இழைச்சிட்டே போகிறீங்க. ஐயோ சார். நீங்கள் சாப்பிட்டாச்சா மூர்த்தி சார்? பத்தாவது லைக் போடுங்க, அப்போ தான் ஓகே பேசலாமே. நீங்கள் பேசுங்க, நான் பதில் ஒன்றுமே செய்யலை தங்கச்சி. கமெண்ட் படிக்க அப்புறம் செல்ஃபோ செல்லை பாருங்கள், அப்புறம் எல்லாம் போயிடுவாங்க. இல்லை நான் செல்லெல்லாம் பார்க்கல, அது நெட்டு முடிஞ்சு போச்சு ஒரு சிம்மில், அது இன்னொரு சிம்முக்கு மாற்றினேன். நெட்டு முடிஞ்சு ஒரு சிம்முக்கு மாற்றணும்ல.
இல்லை மணி, நீ தான் சாப்பிடணும். அப்படியா? ஏன் சார் இவ்வளோ லேட்டு? ம் உங்களுக்கெல்லாம் காலையில் எத்தனை மணிக்கு சாப்பாடு ரெடியாகும்? சுனில் எங்கேயே, பவித்ரா தங்கம் இங்கே எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு ரேவதி, ஏன் டல்லாக இருக்கீங்க? தூக்கம் இல்லை, சரியான தூக்கம் வருது. நைட்லாம் வீ செல்லு பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். யூடியூப் சேனல் வச்சுன்னு இருப்பவர்கள் நெட்டு ஃப்ரீயாக இல்லையாம்மா? நெட்டுலாம் ஃப்ரீ இல்லை சார். நான் சாப்பிட்டாச்சு சார் இன்று நேரமே. திரும்பும் அழகி, உங்க திருமுகத்தை ஒரு முகமா காட்டுங்கோ அம்மா, காட்டுங்கோ. மணி ஒம்பது பதினஞ்சு தானே ஆகுது, அதுக்குள்ளேயுமா சாப்பாடு? ஆ திருப்பூரில் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களாம் எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டியா சாப்பிட்டியா சாப்பிட்டியா, வேலைக்கு கிளம்பணும் இனி. உங்களுக்கு எல்லாம் வேலை வெட்டி இருக்காதா? எப்பா போகிற முடியுமா? இப்போ லைவ் போடுங்கன்னா இருப்ப இருப்பீங்களா? உங்கள் புருஷன்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? அது ஏன்யா உனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? வேலைக்கு கிளம்பணும் இனி. என்ன சவுண்டு? இப்போ உங்களுக்கு ஒரு கவிதை அனுப்ப போகிறேன் நான். அனுப்புங்க அனுப்புங்க அனுப்புங்க. என்ன கவிதைன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்சில் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம் ரேவதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ரமேஷ் எஸ்பி, சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? இன்னும் சாப்பிடல. பரத், நான் இன்னும் செய்யவே இல்லை. பாய். ஹாய் பாய், நல்லா தான் இருக்கு. Hi bye.
உங்கள் வீட்டு பக்கத்தில் மயில் நிறையாக உள்ளதா? ஆமாம், நிறையா இருக்கும். கொட்டாய் விடாதீங்க, நான் எப்பயா கொட்டாய் விட்டேன்? சாப்பிட்டீங்களா சதீஷ்? இன்னும் இல்லை. சவுண்டு இங்கே ஒரு லைவில் பேசுது, அவங்க பக்கத்தில் ரெண்டு கிளி கூண்டில் இவங்க பேச்சை ரசிக்குது. ஆ
அம்மா.
செவ்வாய்க்கிழமை எங்கள் மச்சினி ஊரில் மாரியம்மன் திருவிழா. எங்கள் ஓனர் அடுத்த ரவுண்ட் டூர் கிளம்புறாங்க. நான் happy. Revathi happy morning. Morning.
மழை போகுது.
ஆமாம், லவ் you. சாப்பிட்டியாச்சா குட்டி? அதான் ஒரு பத்து நிமிஷம் லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிட வேண்டியது. எழுபத்தி நாலு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, யாரும் லைக் போட மாட்டீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டீங்க. ஓகே பாய், எனக்கு தூக்கம் வருது, என்னால் உட்கார முடியல. பார்க்கலாம், நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம்.